ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய சிறப்பு தலைப்பு ஆனி மாத பலன்களை பற்றி பார்க்க போறோம். ஆனி மாதத்துல மூன்று மாத கிரகங்களின் பெயர்ச்சிகள் இருக்கு. முதல் மாதம் தொடக்கத்திலேயே பாத்தீங்கன்னா பதினைந்தாம் தேதி ஆறாவது மாதம், அதாவது பதினைந்து ஜூன்ல இருந்து பதினாறாம் தேதி ஜூலை வரைக்கும் இந்த ஆனி மாதம் இருக்கு. மாதத்தின் முதல் நாளே சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். அந்த மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு அந்த சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். அடுத்து இருபத்தி மூன்றாம் தேதி ஜூன் மாதம் புதனாகப்பட்டவர் பெயர்ச்சி ஆகிறார். புதன் பாத்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றார். சுக்கிரனாகப்பட்டவர் ரிஷப ராசிக்கு, தன்னுடைய சொந்த வீடான அந்த ரிஷப ராசிக்கு முப்பதாம் தேதி ஜூன் மாதம் பெயர்ச்சியாகி வர்றார். இந்த கிரகங்கள் தான், இந்த மாத கிரகங்கள் தான் இந்த மாதத்துல பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு கிரகங்கள். இந்த மாதத்துல ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் என்ன மாதிரியான பலன்கள் இருக்க போது, என்னென்ன ஒரு மாற்றங்களை இந்த ராசி அன்பர்கள் அனுபவிக்க போறாங்க அப்படின்றத இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம். இந்த சேனல்ல முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆனி மாதம் எந்த மாதிரியான ஒரு பலன்கள் இருக்க போது, என்னென்ன மாற்றங்கள் இருக்க போகுது அப்படின்றத இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு முதல்ல உங்களுடைய ராசி அதிபதியாகப்பட்ட அந்த சுக்கிரன் பாத்தீங்கன்னா ஜூன் மாதம் முப்பதாம் தேதி உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வர்றார். இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்த அந்த சுக்கிரனாகப்பட்டவர் எட்டாம் இடத்திற்கு இந்த ஆனி மாதத்துல பெயர்ச்சி ஆகிறார். இது உங்களுக்கு தேவையில்லாத செலவுகளை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த முதல்ல ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு எங்கெங்கிருந்துலாம் வர வேண்டிய வருமானங்கள் இருக்கோ அது எல்லாமே இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு தடைபடாமல் வந்து சேரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த எட்டாம் இடத்துல வரக்கூடிய இந்த சுக்கிரனாகப்பட்டவர் தேவையில்லாத ஒரு அனாவசிய செலவுகளை கொண்டு கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. துலாம் ராசி அன்பர்கள் பொதுவாகவே செலவு செய்யறதுக்கு அதிகப்படியாக யோசிக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இவங்க கையில இருந்து ஒரு பைசா நம்ம வெளியில நகட்டணும் அப்படின்னா அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள், இவர்களை சார்ந்தவர்கள் ரொம்ப சிரமப்படணும். என்ன காரணம் சொன்னாலும் இவர்கள் அந்த செலவுகளை ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்க மாட்டாங்க. எல்லா செலவுகளுமே இந்த துலாம் ராசி அன்பர்களை பொறுத்தவரை ஒரு தேவையில்லாத ஒரு அனாவசிய செலவா தான் இருக்குமே ஒழிய எதுவுமே ஒரு நெசசரியான செலவா இருக்காது. ஏன்னா எந்த அளவுக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்றோமோ அந்த அளவுக்கு அந்த சேமிப்புன்றது அதிகப்படியாக இருக்கும் அப்படின்றத முழுவதுமாக உணர்ந்து வைத்துக் கொள்பவர்கள் இந்த துலாம் ராசி அன்பர்கள். இப்ப இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்துல இன்னொரு ஒரு பெரிய நன்மை என்ன அப்படின்னா, உங்களுடைய தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி உங்களுடைய பதினோராம் இடத்துல கேதுவோட சேர்ந்து இருக்கிறார். இது ஒரு சின்ன ஒரு ஆஹ் நல்ல ஒரு ஆஹ் மகிழ்ச்சியான ஒரு விது விஷயம் ஆனாலும், லாபஸ்தானத்துல உங்களுடைய தனஸ்தானாதிபதி இருக்கிறாரு, ஒரு நல்ல விஷயம் ஆனாலும் அவர் கேதுவோட சேர்ந்து இருக்கிறதுனால வரவேண்டிய வருமானங்கள் கடன் மூலமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஏதாவது ஒரு தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயங்களுக்கு நீங்க பேங்க்ல லோன் கேட்டிருக்கிறீங்க, இல்ல வெளியிடத்துல ஒரு அதிகப்படியான ஒரு வட்டிக்கு கேட்டிருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதத்துல, இந்த ஆனி மாதத்துல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் எளிதாக கிடைக்கும். ஏன்னா தனஸ்தானாதிபதி கேதுவோட இருக்கும்போது கடன் மூலமா தான் அந்த வரவேண்டிய வருமானம் வரப்போகுது. அது உங்களுக்கு ஒரு எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அப்போ நம்ம இந்த இடத்துல என்ன மாதிரியான ஒரு முன்னெச்சரிக்கைகள் வைக்கணும்? கடனுடைய அளவை அதிகரிக்க கூடாது. எக்காரணத்தை கொண்டும் நம்ம இந்த விஷயம் செய்யறதுக்காக கடன் வாங்கி செஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரியாக எந்த விதமான ஒரு முடிவுகளும் எடுக்கக்கூடாது. அதே சமயம் அத்தியாவசியமான கடன், அதாவது தொழில் ரீதியாக சரி, இல்ல வேலைக்கு போகக்கூடிய ஒரு பர்சனல் லோன், இந்த மாதிரியான சொந்த வீடு கட்டுறதுனால ஏற்பட்ட ஒரு லோன், இந்த மாதிரியான ஒரு அத்தியாவசிய கடன்களை நம்மளால சமாளிக்க முடியும். இந்த காலகட்டத்துல எக்ஸ்ட்ரா ஏதாவது ஒரு கடன் வாங்கி நம்ம சில விஷயங்களை செய்யணும், கடன் வாங்கி ஒரு வாகனம் வாங்கணும், கடன் வாங்கி இன்னொரு வீடு வாங்கணும், இந்த மாதிரி எல்லாம் நினைச்சோம்னா இந்த காலகட்டத்துல இருந்து இந்த துலாம் ராசி அன்பர்கள் அதுல மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அதனால பெருமளவு மனைகள் நிலங்களா வாங்குறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அவாய்ட் பண்ணிட்டீங்க ஏன்னா உங்களுக்கு ஜென்ரலாவே அதற்குண்டான தோஷங்கள் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சொந்த வீடு சம்பந்தமாக, சொந்த மனைகள் சம்பந்தமாக நிறைய தோஷங்கள் இருக்கிறதுனால இந்த காலகட்டம் அதுவும் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல அந்த பதினோராம் ப பதினோராம் இடத்துல அந்த செவ்வாய் கேது, அடுத்து பத்தாம் இடத்துல புதன் பகவான். அந்த ஒரு ஆறு நாட்கள்ல, மாதம் ஆரம்பித்த ஒரு ஆறு நாட்கள்ல அந்த புதன் பகவான் ஆகப்பட்டவர் எட்டாம் அதாவது பத்தாம் இடத்துல வர்றாரு. ஒரு பாக்கியஸ்தானத்துல இருந்து ஒரு கர்மஸ்தானத்திற்கு வரக்கூடிய அந்த புதனால பட்டே புதனால இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு அதிகப்படியான உயர்கல்வி அப்படின்றது இந்த காலகட்டத்துல அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். துலாம் ராசி என்பர்களினுடைய குழந்தைகள் அந்த உயர்கல்வி சம்பந்தமான ஒரு முடிவுகளை எடுக்கிறதுக்கும் அது சம்பந்தமாக வெளிநாடு பிரயாணம் செய்யறதுக்கும் உண்டான வாய்ப்புகள் இந்த ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான், மாதமாக தான் இருக்க போகுது. வெளிநாடு சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களிலுமே இந்த ராசி என்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலை. வெளிநாட்டுல ஏதாவது ஒரு தொழில் சம்பந்தமாக ஏதாவது ஒரு ஃபண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் உங்களுக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். பெரிய பெரிய தொழில் நிறுவனங்கள் உங்களுடைய தொழில்களுக்காக பெரிய நிறுவனங்களிடமிருந்து ஒரு ஃபண்ட்ஸ் ரியலைஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்க்கிற இந்த பட்சத்துல உங்களுக்கு இந்த காலகட்டம் அது ஒரு சுலபமாக திகழக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆனி மாதம் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் காதல் தோல்விகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு மாதத்துல நிறைய லவ் பிரேக்கப், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், ஏன்னா குடும்பத்திலையும் பாத்தீங்கன்னா தேவையில்லாத முரண்பாடான கருத்துக்கள், குடும்பத்துல இருக்கிறவங்க இந்த துலாம் ராசி அன்பர்களை எப்போதுமே ஒரு அவமானப்படுத்தக்கூடிய ஒரு செயல்களை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு மாதமாக தான் இருக்கும். ஏன் இப்படி படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த செவ்வாயாகப்பட்டவர் கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத இடையூறுகள் குடும்பம் சம்பந்தமாக ஏற்படும். அடுத்து அந்த காதல் சம்பந்தமான விவகாரத்துல எல்லாம் தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள்னால ஒரு சாதாரணமா யதார்த்தமான பேச்சு அந்த காதல்ல ஒரு பெரிய அளவுக்கு பிரேக்கப் கொடுக்குற அளவுக்கு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பெரிய இடர்பாடுகளை கொடுக்கும். ஒன்பதாம் இடத்துல சூரியனும் குருவும், பாக்கியஸ்தானத்துல சூரியனும் குருவும் இருக்கிறதுனால எண்ணிய காரியங்கள் சில அளவுல நல்லா நிறைவேறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. உங்களுடைய தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேர்வதற்கும், அடுத்து தந்தை வழி ஒரு ஒத்துழைப்புன்றது இந்த காலகட்டம் கிடைப்பதற்கும் அதிகப்படியான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ உங்களுக்கு எப்போதுமே அஹ் சப்போர்ட் பண்ணாத உங்களுடைய தகப்பனார் இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட்டை கொடுத்து ஒரு என்கரேஜ்மெண்டான ஒரு வார்த்தைகளை கொடுத்து உங்களை அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த துலாம் ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. துலாம் ராசி என்பர்களுக்கு ரொம்ப பிடித்த நபர் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவருடைய அவங்களுடைய தாயார் தான். அவங்களுக்கு அம்மா இல்லாம இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கவே முடியாது. அம்மா எப்படி இருந்தாலும் சரி, தன்னை இகழ்ந்து பேசக்கூடிய ஒரு அம்மாவாக இருந்தாலும் சரி, புகழ்ந்து பாராட்டக்கூடிய ஒரு அம்மாவாக இருந்தாலும் சரி, அந்த தாயினுடைய அரவணைப்பு இல்லாமல் ஒரு நாள் பொழுது கூட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு முடியவே முடியாது. அந்த அளவிற்கு தாயின் மீது அதிகப்படியாக பாசம் கொண்ட இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் தாய்க்கு சில தேவையில்லாத உடல் உபாதைகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உடல் உபாதைகள்னா பாத்தீங்கன்னா அது தேவையான ஒரு ரெக்கவரி, ஒரு நிவர்த்தின்றது கண்டிப்பா கிடைக்கும். மருத்துவ ஆலோசனை கிடைக்கும். அந்த ஆஹ் துலாம் ராசி அன்பர்களின் பெற்றோர்களுக்கு அந்த மருத்துவ செலவு இந்த காலகட்டம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் தான் இருக்க போது.
இந்த ராசியில இருக்கக்கூடிய மாணவ பருவங்கள் தங்களுடைய வேலைகளை கடின உழைப்பின் மூலமாக, முயற்சிகள் மூலமாக சில நன்மைகளை அடையக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கும். அவங்களுடைய உழைப்பு பாத்தீங்கன்னா அதிகப்படியாக இருக்கும். மாணவர்களின் உழைப்பு ஒரு அளவுக்கு அதிகமாக இருக்கும். எப்போதுமே படிச்சுக்கிட்டே இருக்கிறது, ஸ்போர்ட்ஸ்ல இருந்தாங்க அப்படின்னா அந்த ஸ்போர்ட்ஸ்ல விடாபிடியான ஒரு முயற்சி, விடாமுயற்சி நல்ல உயர்வை தரும் அப்படின்ற அளவுக்கு விடாமுயற்சின்றது இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு, ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடியவர்களுக்கு மிக நல்ல உயர்வை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பாக தான் இந்த ஆனி மாதம் இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்கள், இந்த சுய ஜாதக பலன்கள், உங்களுடைய கோச்சார கிரகங்களின் அமைப்புக்கு எப்படி ஒத்துழைப்பு கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்களும், உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி அடுத்து பாத்தீங்கன்னா ஜாதகம் எழுதணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.